Hi friends, welcome to my channel Assalta Vaangalam Vaanga. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஒரு வெரைட்டி ஆஃப் சாரீ கலெக்ஷன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு பூனம் சாரீஸ்லேயே வந்து இந்த மாதிரி லைன்ஸ் வர மாதிரியான பாக்ஸ் பேட்டர்ன் வர மாதிரியான கலெக்ஷன்ஸுங்க. ஸோ இந்த மாதிரி சாரீக்குள்ளெல்லாம் லைன்ஸ் வரப்போகுது, சாட்டின் லைன்ஸ் வர மாதிரியான பேட்டர்னில் இருக்கக்கூடிய சாரீ கலெக்ஷன். ஸோ இந்த கலெக்ஷன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு த்ரீ ஃபிஃப்டி அந்த ரேஞ்சஸில் இருக்குது. ஸோ இந்த மாதிரி பேக்ரவுண்ட் டிசைன் வந்துடும், ஃப்ளாரல் டிசைனில் இந்த மாதிரி லைன்ஸ் பேஸில் வருது. முந்நூற்றி பதினஞ்சு ரூபா இருக்கக்கூடிய சாரீ. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த வெள்ளி ஷைனிங் லைன்ஸ் வருது. ஸோ பிடிச்ச சாரீஸ் எல்லாத்தையுமே நம்ம வந்து ஒவ்வொன்றா எடுத்து வைப்போம். ஸோ இது வந்து கோல்டன் லைன்ஸ் வரக்கூடிய பேட்டர்ன் பாருங்கள். இதில் இந்த ரெண்டு சாரியுமே ரொம்ப அழகாக இருக்குது. ஸோ இந்த ரெண்டு சாரியுமே நம்ம பார்ப்போம். நல்லா ஷைனிங்காக இருக்குது பாருங்கள். ஸோ இந்த மூணு கலர்ஸுமே வந்து பார்த்திங்கன்னா ஸோ மூணுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கோல்டன் லைன்ஸ் வரக்கூடிய கலெக்ஷன். இது வந்து முந்நூற்றி அறுபத்தஞ்சு ரூபா இருக்கக்கூடிய சாரீ. கலர் காம்பினேஷன்ஸ் பாருங்கள், ப்ளூ அண்ட் ப்ளூ காம்பினேஷன் இருக்குது. இந்த மாதிரி சாண்டல் அண்ட் ப்ரௌன் காம்பினேஷன் இருக்குது. Light green with dark green. So இந்த மூணு சாரியுமே ரொம்ப அழகாக இருக்குது. அதனால் இப்படி செட்டாக நான் அப்படியே எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. ஸோ அதுக்கப்புறம் இந்த சாரீ ஒரு ஸ்டன்னிங்கான ஒரு கலெக்ஷன், இதுவும் நான் எடுத்து வந்திருக்கேன். இந்த மாதிரி கோல்டன் லைன்ஸ் வேணாம் அப்படின்னாலும் இந்த மாதிரி சில்வர் லைன்ஸ் கலெக்ஷன்ஸும் உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. இந்த பேட்டர்னில் இருக்கக்கூடிய சில்வர் லைன்ஸ் பாருங்கள். லைட் ஷேட் ஆஃப் பேக்ரவுண்டில் வித் ப்ரௌன் காம்பினேஷனில் த்ரீ ஃபார்ட்டி ஃபைவ். அதெல்லாம் முந்நூற்றி பதினஞ்சு, சாரி இது வந்து முந்நூற்றி அறுபத்தஞ்சு, இது முந்நூற்றி நாற்பத்தஞ்சு. சில்வர் லைன்ஸ் வருது பாருங்கள். இதில் இந்த ரெண்டு கலர்ஸ் இருக்குது. ஸோ இந்த ஆறு சாரியுமே எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்குங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி சில்வர் ஷைனிங்னஸ் வருது. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நார்மல் லைன்ஸ் வருது. இது பாருங்கள், இந்த டிசைன் ஒரு டிசைன் நார்மல் லைன்ஸ் வரக்கூடிய பேட்டர்ன். சரி, இது உங்களுக்கு நார்மல் லைன்ஸு. ஸோ இந்த மாதிரி இதெல்லாம் த்ரீ ஃபார்ட்டி வருது. நல்லா சாஃப்டாக ஸ்மூத்தாக இருக்குங்க. இது கோல்டன் லைன்ஸ் வருது. இது பாருங்கள் ரெயின்போ செட் அப்படியே இதை நாளையுமே அப்படியே நம்ம செட்டாக பார்க்கலாம். இது நல்லா அந்த ஷிம்மரியான சில்வர் லைன்ஸ் வரக்கூடியது. பிளைன் பேட்டர்ன். இது வந்து லீஃபி பேட்டர்ன். திருப்பி பிளைன் பேட்டர்ன் இருக்குது பாருங்கள். பார்டர் மட்டும் டபுள் கலரில் வந்து இந்த மாதிரி பிளைன் சாரீஸும் அவைலபிளாக இருக்குது பாருங்கள். பிளைன் சாரீஸ் இது ரொம்ப அழகாக இருக்குது.
ஸோ இவ்வளோ கலெக்ஷன்ஸ் வெரைட்டிஸ் இருக்குது. இது பாருங்கள், இதெல்லாம் ஒரு செட்டு. ஸோ இந்த கலர் ஸ்டன்னிங்காக சூப்பராக இருக்குங்க. இதில் நம்ம ஏற்கனவே ஒன்று எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதிலே வந்து ஸோ இதோட செட் இது சூப்பராக இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் இதெல்லாம் பாருங்கள், டிஜிட்டல் பிரிண்ட் பேக்ரவுண்ட் கொடுத்து அதில் வந்து இந்த மாதிரி லைன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ அவ்வளோதாங்க. ஸோ இதெல்லாமே லைன்ஸ் பேட்டர்ன் வரக்கூடிய வெரைட்டிஸ். ஸோ இதில் நமக்கு பிடிச்ச சாரீஸ் எடுத்து வச்சுருக்கோம். வாங்க அந்த கலெக்ஷன்ஸை பார்க்கலாம். நம்ம எடுத்து வச்சுருக்க சாரீஸை கஸ்டமர்ஸ் எடுத்து பார்த்துட்டு இருக்காங்க. இப்போ நம்ம அந்த கலெக்ஷன்ஸை பார்த்துடலாம் வாங்க. ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இது த்ரீ ஃபார்ட்டி ஃபைவ்க்கு சில்வர் லைன்ஸ் இருக்கக்கூடிய இந்த வெரைட்டிஸ் இப்போ பார்ப்போம். சூப்பராக இருக்குங்க கலர் காம்பினேஷன். இது வந்து பிளாக்ல ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. ஓகே, இதாங்க வெளிப்பக்கம் லைன்ஸ் அழகாக தெரியுது பாருங்க. இது வந்து முந்தான ஆ சாரி உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன் இது. அந்த பக்கம் பார்டர் வருது என்னப்பா கை பிடிச்சிருக்கீங்களா? ஆ இந்த பக்கமும் உங்களுக்கு சின்ன பார்டர் வந்துடுது. ஸோ டபுள் சைடு பார்டர் இருக்கக்கூடிய ஒரு அழகான ஒரு பேட்டர்ன் சூப்பராக இருக்குது. அதில் இன்னொரு கலர் பாருங்கள். ஸோ இது வந்து ப்ளவுஸு, இது முந்தான சாரி உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன். ஓகே, ஸோ அடுத்து இந்த செட்டு பாருங்கள், ஸ்டன்னிங்கான ஒரு செட்டு, அழகான ஒரு லாவெண்டர் காம்பினேஷனில். இது வந்து ப்ளவுஸு, இது முந்தான சாரி உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன். ஓகேக்கா, ஓகேப்பா. ஸோ இதில் இன்னொரு கலரும் உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது, அதையும் நம்ம இப்போ பார்த்துடலாம். அதில் இன்னொரு கலர் பாருங்கள். ஸோ இது வந்து ப்ளவுஸு, இது வந்து இதுதான் ப்ளவுஸு, சாரி உள்ள ஃபுல்லாக இருக்கிற டிசைன். இது முந்தானை. ஓகேப்பா, அடுத்த சாரி பார்க்கலாம். ஸோ இந்த டிசைனில் இது வந்து ப்ளவுஸு, சாரியோட உள்ளுக்கு. ஆ முந்தானை காட்டுங்க. இது வந்து முந்தானை. ஓகேப்பா. ஸோ இதில் வந்து கலர்ஸ் இருக்குது. இந்த ப்ளூ அண்ட் ப்ளூ காம்பினேஷன் பார்க்குறோம் இல்லையா, இப்போ வந்து அதில் அடுத்த கலர் காம்பினேஷன் எனக்கு இது ரொம்ப பிடிச்சிருக்கு. சாண்டில் வித் ப்ரௌன் காம்பினேஷன் ரொம்பவே அழகாக இருக்குது. அந்த ப்ரௌன் கலர்லேயே அந்த ஃப்ளாரல் டிசைன் வர்றது ரொம்பவே அழகாக காட்டுது. கோல்டன் ஜரி லைன் சாரி ஃபுல்லாக வருது. இது முந்தானை.
இது ப்ளவுஸு, சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன். ஓகேப்பா. ஸோ அடுத்த சாரீ பார்ப்போம். Green and green combination, light shade of green பேக்ரவுண்டில் டபுள் சைடு பார்டர் டார்க் க்ரீனில் வந்துடுது. சூப்பராக இருக்குது பாருங்கள் அந்த ஷைனிங்னஸ்ஸு. இது ப்ளவுஸு, சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன் இது. இது வந்து முந்தானை. ஓகேப்பா. ஸோ இன்றைக்கி பார்த்தா இந்த கோல்டன் லைன்ஸ், அதுக்கப்புறம் சில்வர் லைன்ஸ் இருக்கக்கூடிய சாரீ கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும். அதுக்கப்புறம் இந்த ஒரு சாரீ எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஸோ இந்த சாரீ ஒரு லுக் பார்த்துடலாம். இந்த சாரீ காட்டுங்கப்பா. இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அதே கலரில் கொஞ்சம் ஷைனிங்கான லைன்ஸ் வருது. ஒரு மல்மலோட லுக்கும் இருக்குங்க. ஸோ இதை பார்த்துருவோம் வாங்க. அப்படியே சாரீ ஃபுல்லாமே இதே டிசைன் தான். ஏன்ப்பா அதே டிசைன் தான் சாரீ ஃபுல்லாக ஒரே மாதிரி வரும்.
ஆமாக்கா, சாரி ஃபுல்லாமே ஒரே மாதிரி தான் வரும்.
சாரீ ஃபுல்லாமே உங்களுக்கு ஒரே மாதிரி வந்துடுது. நல்லா திக்கான ஒரு பேஸ் கொடுத்துருக்காங்க. த்ரீ செவன்ட்டி ஃபைவ் ருபீஸ்க்கு இருக்கக்கூடிய ஒரு சாரீ வெரைட்டி. ஓகே, கொஞ்சம் திக்காகவும் இருக்குது பேஸு. அதுக்கப்புறம் இது கொஞ்சம் டிரான்ஸ்பரண்ட், அப்புறம் திக்கு, அப்புறம் டிரான்ஸ்பரண்ட் அப்படி வருது. ஸோ இந்த டிசைனில் வரலாம் உங்களுக்கு சுத்தமாக டிரான்ஸ்பரன்சி இருக்காது. ஓகேப்பா. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிளெயின் பேட்டர்னும் இருக்குங்க. இந்த பிளெயின் பேட்டர்னில் கலர்ஸ் பாருங்கள். பார்டரில் மட்டும் கலர் வரும்னு சொன்னேன்ல, அதில் ஒன்று பார்த்துருவோமா? ஸோ இப்போ நம்ம பார்த்ததுல இதை கலர் பாருங்கள். ப்ளூ பார்த்தோம்ல, அதிலே கலர்ஸ், இது ஒரு கலர், இது ஒரு கலர் அவைலபிளாக இருக்குது. ஸோ இதில் வந்து இந்த சாரீ இருக்குது. இந்த சாரீ பாருங்கள், சூப்பராக இருக்குது. இந்த டார்க் ஷேட் ப்ளூ பார்ப்போமா? ஸோ இதுவும் இந்த மயில் கழுத்து கலரையும் பார்த்துருவோம். இந்த இது காட்டுங்கப்பா. ஐயோ, கை மாட்டிக்கிச்சு. ஆ ஓகே.
ஏ நந்தினி, இதை மாட்டி விடு.
இது வந்து பிளைன் சாரீ, பார்டர் மட்டும் உங்களுக்கு கலர்ட் பார்டர் வருது. இது பாருங்க, டபுள் பார்டர் வந்துடுது. இது வந்து ப்ளவுஸு, இது முந்தான. ஓகே, சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன். ஓகேப்பா. இது வந்து நம்ம ஏற்கனவே பார்த்தோம்ல, இந்த மல்மல் லுக்கில் இது வந்து கலர் செம்மையாக இருக்குது. அதனால் இந்த சாரீ நான் எடுத்து காட்டுறேன், இது பார்க்கலாம். ஸோ இது வந்து முந்தான, ப்ளவுஸு, இது ப்ளவுஸு, இது முந்தான, ரன்னிங் முந்தான. சாரீ ஃபுல்லாமே உங்களுக்கு ஒரே மாதிரி. ஓகேப்பா, thank you. So இன்றைக்கி நம்ம பார்த்த இந்த கலெக்ஷன்ஸ் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும். இன்னொரு வீடியோவில் புது அப்டேட்ஸ், புது கலெக்ஷன்ஸோட நெக்ஸ்ட் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.